அட என்ன கொடுமையே, எப்ப பார்த்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்வதி தான் வருவாங்களா? பார்வதிக்குன்னு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ எழுதி வச்சிருக்காங்களா?
மாதிரி இருக்க போகுது. அதானே சும்மாவே கேரக்டர்ல இருப்ப, இப்ப ஆர்மி கேம்ப்னு அது மாதிரி இருக்கிறியா?
என்ன சண்டை நடந்தாலும் சரி வீட்டுக்குள்ள அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவா வந்து இந்த பார்வதியோட ப்ரோமோவா வர்றது வந்து எமக்கே ஆச்சரியமா இருக்கு. இதை பார்த்தா எஜமான் படத்துல நெப்போலியன் ஒண்ணு சொல்லுவாப்ல, இலவு வீடு இருந்தாலும் அங்க மாலை எனக்கு தான் விழுகணும், கல்யாண வீடா இருந்தாலும் மாலை எனக்கு தான் விழுகணும் அப்படிங்கிற மாதிரி அங்க எவன் வாய்ஸை உயர்த்தி பேசினாலும் அந்த இடத்துல நான் தான் இருப்பேன், நான் தான் சண்டை போடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துதான் பாரு இப்ப பேசி ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே வந்திருக்குங்க. ஆக்சுவலி அது என்ன நடந்தது, ஏது நடந்தது, அதுக்கு முன்னாடி என்னென்ன சண்டைகள்லாம் நடந்தது, அதை எதுவும் போடலையே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கறதா, உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து நேத்தே இது நடந்தது. பிரவீன் வந்து கேப்டன் ஆனவனே என்னமோ பெரிய டாஸ்க் பண்ணிட்டு வந்து பில்டப்லாம் கொடுத்தப்பல, ஏ நான் கேப்டன் ஆயிட்டேன், நான் கேப்டன் ஆயிட்டேன், நான் கேப்டன் ஆயிட்டேன் ஊ அப்படின்ட்டு ஓவர் பில்டப்பா இருந்தது. அதுவும் அந்த கேப்டன் தலை ரூம்குள்ள போனவனே சாசானமா விழுந்து என்னமோ வந்து ஒலிம்பிக்ல மெடல் வாங்கின மாதிரி வந்து விழுந்து கும்பிட்டு இருந்துச்சு போய் பயங்கரமா பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. அதே மாதிரி மிலிட்டரி ஆர்மி வந்து அப்பயுமே சில விஷயங்கள்லாம் சொல்லி எஸ் அப்படிங்கிற மாதிரி பண்ணாரு. அதுவே நம்மளுக்கே ஓவரா இருந்தது. ஏற்கனவே சாப்பாடு போட முடிக்கிறாங்க, இதுல வேற வேற மிலிட்டரி ஆர்மி வேற நடத்துவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்படித்தான் இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடக்குது. என்ன அப்படின்னா, லிவிங் ஹால்ல வச்சு வந்து கையை பின்னாடி கட்டிட்டு பெரிய மிலிட்டரி ஆபீசர் மாதிரி வந்து அவங்களுக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி நின்னுக்கு இருந்தாரு. அதுல வந்து எல்லாத்துக்கும் வந்து சில விஷயங்கள் சொன்னாரு. அதுல பார்வதி வந்துச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, அவர் சொன்ன மாதிரியே, அதே ஏதோ பிக் பாஸ் சொல்லியிருக்காரு, ஆஹ் அது சொன்ன மாதிரியே வந்து மிலிட்டரி, ஏன்னா நேத்து பாராட்டி இருக்காரு, இந்த மாதிரி மிலிட்டரி ஆர்மி மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லாம ஓகே நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்டியிருக்காரு பிக் பாஸ். அதை இப்போ வந்து அவர் சொன்ன மாதிரியே நீங்க ஆர்மி மாதிரியே இப்படி நடத்தி கொண்டு போக போறீங்களா அப்படின்ன உடனே ஃபர்ஸ்ட் வந்து பிரவீன்ராஜ் வந்து எதுவுமே சொல்ல மாட்டாரு. இருந்தாலும் வந்து நான் இதைத்தானே கேட்கிறேன், இதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்ல. உடனே பிரவீன்ராஜ் பார்வதி அப்படின்னு கத்திக்கிட்டு உட்காருங்க அப்படின்னு கத்தி உட்கார சொன்னாங்க. உடனே பார்வதி சிரிச்சுக்கிட்டே இருந்து, நீ நான் இப்ப என்ன கேட்டேன், ஆர்மி மாதிரி தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு தங்கப்பதக்கம் சிவாஜி கனெக்ஷன் மாதிரி வந்து பயங்கரமா ஆக்டிங் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி வந்து சும்மா ஏன்ட்ட கத்துறெல்லாம் வச்சுக்காத, உன்னோட எனக்கு நிறைய கத்த தெரியும், கோமாளித்தனமா பண்ணிட்டு இருக்காத, சும்மாவே ஏதாவது ஒரு கேரக்டர்ல இருப்ப, இப்போ உனக்கு பொறுப்பு வேற கொடுத்துட்டாங்களா, ஆர்மி வேற கொடுத்துட்டாங்களா, இனிமேல் என்னென்ன கருமத்தெல்லாம் பண்ணி தொலைக்க போறியோ அப்படிங்கிற மாதிரி நாக்க கடிச்சுக்கிட்டு பார்வதி சொல்லிட்டாங்க. இதை பார்த்துட்டு மத்த ஹவுஸ்மேட்லாம் நம்ம மனசுல உள்ளதெல்லாம் பார்வதி சலட்டை கரெக்டா பேசிடுறாங்க. ஏயா கேப்டன் பதவி தானே ஐயா கொடுத்தது, ஏன்னா பெரிய டைட்டானிக் ஷிப்புக்கு கேப்டன் பதவி கொடுத்த மாதிரி வந்து இந்த ஆட்டமா நான் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சரி, இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை நடந்ததுன்னா, இதுக்கு முன்னாடி மார்னிங்லேயே லைவ்லயே பல பிரச்சனைகள் நடந்தது. அதுவும் வாட்டர் மலனுக்கும் கானாவனத்துக்கும் வந்து மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சிருச்சு. அது என்னங்கிறத அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுக்கப்புறம் வாட்டர் மலனுக்கும் கமருதீனுக்கும், அது அடுத்து வாட்டர் மலனுக்கும் அரோராவுக்கும், வாட்டர் மலன் தான் தெரியுமில, ஒருத்தர் சண்டை போட்டா மத்த எல்லாம் சப்போர்ட்டுக்கு தான் எல்லாத்தையும் கடிச்சு வைப்பார்ல, அந்த மாதிரி வாட்டர் மலனும் சண்டை போட்டுட்டு இருந்தாரு. இந்த பிரச்சனையெல்லாம் ப்ரொமோல வராம பார்வதி சவுண்ட் மட்டும் ப்ரொமோல வர்ற மாதிரி வருதுன்னா, ஏதாவது பார்வதி வந்து முன்னாடி சொல்லிட்டு வந்துட்டாங்களா, நான் சண்டை எந்த அளவுக்கு வேணாலும் செய்கிறேன், ஆனா அந்த ப்ரொமோல மட்டும் என்ன போட்டு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒவ்வொரு ப்ரொமோவும் இருக்குங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.